டிராமா அதில் ஆடினதை கேட்டீங்க அதிர்ந்து போயிடுவீங்க. சுந்தரர் மூர்த்தி நாயனாருடைய வாழ்க்கை வரலாற்றை நடவாத திருமணம்னு எழுதினேன். கல்யாணம் நடந்தது அவருக்கு இல்லை, அதை தான் டான்ஸ் ட்ராமாவை எழுதினேன். அதில் நடித்த ஆளை சொன்னால் நீங்கள் நம்ப மாட்டீங்க. சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்தனுடைய மகள் சௌந்தர்யா ஆடினாங்க. அதில் சௌந்தர்யா ஆடினாங்க. தட்டுங்க, அதனால என்ன, ஏன் ரொம்ப சிக்கனமாக இருக்கீங்க? ரேஷன் கடையில் ஒன்றும் செய்ய மாட்டாங்க, நீங்கள் எவ்வளோ வேணால் தட்டலாம். அதுக்காக தட்டிக்கிட்டே இருக்காதீங்க. நம்ம ஊரில் பேசின உடனே தட்டினா நல்லா இருக்குன்னு அர்த்தம். தட்டிக்கிட்டே இருந்தால் போதும் நிறுத்துறான்னு அர்த்தம். அது இது தட்டல், அது அதட்டல். இது தெரியாத நிறைய சொற்பொழிவாளர் பேசிக்கிட்டே இருப்பான், அவன் அடிச்சுக்கிட்டே இருப்பான். சார் விடாம கை தட்டினா, ஐயோ அவன் விடாம தட்டலையா நிறுத்த. ஒரு தப்பு பண்ணால் ஒரு ரூபா பாடுறான். அடுத்த ஊரில் கூப்பிட்டுருக்காங்க, என்ன நான் அடுத்த ஊருக்கு போகிறேன், இந்த ஊரை கொஞ்சம் பார்த்துங்கன்னா. சிஷ்யன் ஒருத்தன் இந்த ஊரை பார்த்துக்கிட்டான். பார்த்துக்கிட்டு அந்த ஊருக்கு போனார். அந்த ஊர் ரொம்ப நல்ல ஊர். இவர் சொன்ன உடனே எவனே தப்பு பண்ணல, ஒத்தா பைசா விடல. என்னடா பிஸ்னஸே போயிடுச்சு, அந்த ஊர் மாதிரி இந்த ஊர் மோசமாக இல்லையேன்னு தப்பு பண்ணிட்டு ஒரு ரூபா போட்டால் பரவாயில்லை. போல நம்முடைய உடல் நலத்தை காப்பதற்கு துர்காதேவி இருக்கின்றார். பராசக்தின்னு சொல்றோம். பராசக்தி எங்க இருக்கின்றாள்? பராசக்தி எங்க இருக்கார்? சிவனுடைய இடப்பாகத்தில் அமர்ந்திருக்கிறாள். ஏன் ஒவ்வொரு கடவுளும் எங்கெங்க உட்கார்ந்திருக்காங்க பாருங்க. உடல் நலத்தை தருகின்ற பராசக்தி உடம்பு முழுக்க சக்தியை கொடுக்கணும்.
பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 பராசக்தி
பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி
ஓம் சக்தி பராசக்தி. பராசக்தி ஓம் சக்தி.
பராசக்தி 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 ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி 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 ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி ஓம் சக்தி பராசக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி ஓம் சக்தி பராசக்தி.
பராசக்தி. ஓம் சக்தி. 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 சக்தி.
கோயில் உன் கோயில், உயிரும் மூச்சும் உன் வடிவம், பேச்சும் காலத்திற்கு அமைதியைத்தா. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி, ஜெய ஜெய சக்தி, ஸ்ரீ ஜெய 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 சக்தி. விட்டால் பச்சை பட்டு கட்டிக்கொண்டு பல பலக்கும் பராசக்தி உன்னழகை மாரியே, மூச்சை விட்டு உன்னை பாட வரமருள்வாய். மூச்சை விடும் காலம் வரை அம்மாடி என்னை, மூச்சை விடும் காலம் வரை அம்மாடி என்னை எச்சி விட்டு தப்பி விட எண்ணி விடாதே. வெள்ளை முல்லை மாலை அம்மா என்ன அழகு, ஒரு வெள்ளை திருவாச்சியுடன் மின்னுகின்றது. வெள்ளை முல்லை மாலை அம்மா என்ன அழகு, பணிவாய் அன்பிலமை. ஓம் ஸ்ரீ ஜெய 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 சக்தி. இரண்டுகள் போக மூன்றுகள் அகல.